எபிசோட் 1. வேல் சிவா, அக்னி தீர்த்தத்தின் பாதுகாவலன். இடம்: பெரும்பாலைக் காடுகளின் ஆழத்தில் பழமையான ருத்ர ஆலயம் மற்றும் அதன் அருகிலுள்ள ஒரு பூக்களால் நிறைந்த நீரூற்று. நேரம்: கார்த்திகை மாதம், ஒரு முழு நிலவு நாள். நள்ளிரவு நேரம். கதாபாத்திரங்கள்: வேல் சிவா, ருத்ர ஆலயத்தின் இளம் பாதுகாவலன். ஆன்மீக அறிவும் போர்க்கலையில் திறனும் நீதி உணர்வும் நிறைந்தவன். அவனது கண்கள் அமைதியை வெளிப்படுத்தினாலும் ஆழமான உறுதியைக் கொண்டிருக்கும். நாதர், ருத்ர ஆலயத்தின் மூத்த பூசாரி மற்றும் வேல் சிவாவின் குரு. ஞானமும் பிரபஞ்ச சக்திகளைப் பற்றிய ஆழமான புரிதலும் கொண்டவர். தேவநந்தினி, காட்டின் அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த இளம்பெண். இயற்கையுடன் ஒன்றி வாழ்பவள், அரிய மூலிகைகள் மற்றும் அவற்றின் மருத்துவ குணங்கள் பற்றி அறிந்தவள். அவளது கருணையும் இயற்கை மீதான அன்பும் அவளது கண்களில் ஒளிரும். கபடயோகி, தீய சக்திகளால் ஈர்க்கப்பட்டு ருத்ர ஆலயத்தின் புனிதத் தன்மையை அழிக்க முயலும் ஒரு மாயவித்தைக்காரன். காட்சி 1. ஆலயத்தின் கருவறை முன்னறிவிப்பு. நள்ளிரவு. கார்த்திகை மாத முழு நிலவு மேகங்களுக்குப் பின்னால் மறைந்திருந்தது. ருத்ர ஆலயத்தின் கருவறைக்குள் நாதரும் அவருக்கு எதிரே ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்த வேல் சிவாவும் இருந்தனர். கருவறையின் நடுவில் AgniTheertham எனப்படும் ஒரு சிறிய குளம் வழக்கத்தை விட பிரகாசமான தெய்வீக ஒளியுடன் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அந்த ஒளி கருவறை முழுவதும் ஒருவித தெய்வீக அமைதியைச் சூழ்ந்திருந்தது. திடீரென அக்னி தீர்த்தத்தின் ஒளி மங்கத் தொடங்கியது. ஒரு மெல்லிய ஆனால் அச்சுறுத்தும் அதிர்வு ஆலயத்தின் சுவர்களை அதிரச் செய்தது. நாதர் மெதுவாகக் கண்களைத் திறந்தார். அவரது முகத்தில் ஒருவித கவலை பரவியது. நாதர் வேல் சிவா அமைதியான ஆனால் அழுத்தமான குரலில், நாம் அஞ்சிய நாள் வந்துவிட்டது போலும். அக்னி தீர்த்தத்தின் ஒளி மங்குகிறது. இது ஒரு முன்னெச்சரிக்கை. ஏதோ ஒரு இருண்ட சக்தி ருத்ர ஆலயத்தின் புனிதத் தன்மையைச் சீர்குலைக்க முயல்கிறது. வேல் சிவா தன் தியானத்திலிருந்து வெளிவந்தான். அவனது கண்கள் ஒரு கணம் தீர்த்தத்தை நோக்கி நிலைத்திருந்தன. நாதரைப் போலவே அவனும் அந்த அச்சுறுத்தலை உணர்ந்திருந்தான். அவனது அமைதியான முகத்தில் ஒரு உறுதி கூடியது. வேல் சிவா, குருவே, பயம் வேண்டாம். என் உயிர் உள்ளவரை ஆலயத்தின் புனிதத்தைப் பாதுகாப்பேன். அக்னி தீர்த்தத்தின் முழு ஒளியும் அதன் சக்தியும் மீண்டும் நிலைபெறும். நாதர் வேல் சிவாவின் உறுதிப்பாட்டைப் பார்த்துப் பெருமையுடன் தலையசைத்தார். நீயே ருத்ர ஆலயத்தின் உண்மையான வாரிசு வேல் சிவா. உன் உள்ளுணர்வை நம்பு. அது உனக்கு வழிகாட்டும். காட்சி 2. நீரூற்று அருகில் ஒரு புதுமுகத்தின் வருகை. அதே நேரத்தில் ஆலயத்திலிருந்து சில மைல்கள் தொலைவில் பூக்களால் சூழப்பட்ட ஒரு நீரூற்று அருகில் தேவநந்தினி அமர்ந்திருந்தாள். அவளது கிராமம் கடந்த சில நாட்களாக ஒரு விசித்திரமான நோயால் பாதிக்கப்பட்டு வந்தது. நீர்நிலைகள் வறண்டன, பயிர்கள் வாடின.
கிராம மக்கள் நம்பிக்கையிழந்திருந்தனர். தேவநந்தினி தன் கையில் ஒரு அரிய மூலிகைச் செடியை வைத்து அதனுடன் மனமுருகப் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் ருத்ர ஆலயத்தின் சக்தியைப் பற்றி பல கதைகள் கேட்டிருந்தாள். ஆலயத்தின் அருள் மட்டுமே தன் கிராமத்தைக் காப்பாற்ற முடியும் என்று அவள் உறுதியாக நம்பினாள். திடீரென காற்றில் ஒரு அசாதாரண அதிர்வு ஏற்பட்டது. நீரூற்றின் நீர் கலங்கத் தொடங்கியது. தேவநந்தினிக்கு ஒருவித உள்ளுணர்வு ஆபத்து நெருங்குவதை உணர்த்தியது. அவள் வேகமாகத் தன் கையில் இருந்த பூக்களையும் மூலிகைகளையும் ஒரு கூடையில் வைத்துக்கொண்டு ஆலயத்தை நோக்கிப் புறப்பட்டாள். அவளது இதயம் ஒருவித அச்சத்திலும் நம்பிக்கையிலும் ததும்பியது. காட்சி 3. ஆலயத்தின் நுழைவாயில் இருளின் தீண்டல். தேவநந்தினி ஆலயத்தின் நுழைவாயிலை நெருங்கும்போது அவளுக்கு ஒரு வினோதமான உணர்வு ஏற்பட்டது. ஆலயத்திலிருந்து வரும் தெய்வீக ஒளி ஒரு கருப்பு மேகத்தால் மறைக்கப்படுவது போல் தோன்றியது. அவளது கண்கள் நுழைவாயிலில் நிலைகுத்தின. அங்கு கபடயோகி ஒரு வினோதமான உருவத்தில் ஆலயத்தின் நுழைவாயிலுக்கு எதிரே நின்று கொண்டிருந்தான். அவனது கைகளில் ஒரு இருண்ட சக்தி குமிழி சுழன்றது. அவன் ஒரு ஆழமான அச்சுறுத்தும் மந்திரத்தை உச்சரித்தான். அந்த மந்திரம் காற்றில் பரவி ஆலயத்தின் புனிதத் தன்மையைச் சீர்குலைக்க முயன்றது. அவன் அக்னி தீர்த்தத்தின் ஒளியைக் குறைத்து அதன் சக்தியைக் கைப்பற்ற முயன்றான். கபடயோகியின் மந்திரத்தின் ஒவ்வொரு உச்சரிப்பிலும் அக்னி தீர்த்தத்தின் ஒளி மேலும் மங்கத் தொடங்கியது. ஆலயத்தின் வெளிப்புறச் சுவர்களில் விரிசல்கள் ஏற்பட ஆரம்பித்தன. காட்சி 4. முதல் சந்திப்பு. அன்பும் வீரமும் சங்கமிக்கும் கணம். ஆலயத்தினுள் இருந்த வேல் சிவா அக்னி தீர்த்தத்தின் ஒளி மேலும் மங்குவதையும் ஆலயத்தில் ஏற்படும் பாதிப்புகளையும் உணர்ந்தான். நாதர் அவனை விரைந்து செல்லும்படி செய்கை செய்தார். வேல் சிவா தனது ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி கபடயோகியின் இருண்ட மந்திரத்தின் அதிர்வுகளை உணர்ந்தான். அவன் ஒரு மின்னல் வேகத்தில் அக்னி தீர்த்தத்தை நோக்கி விரைந்தான். அவனது அசைவுகளில் ஒரு யோகியின் நிதானமும் ஒரு போராளியின் திடமும் ஒருங்கே தெரிந்தன. அவன் ஆலயத்தின் நுழைவாயிலை அடைந்தபோது அங்கே கபடயோகியின் அசுரத்தனமான மந்திரம் காற்றை நிரப்பியிருந்தது. அங்கே தனது கூடையில் மூலிகைகளுடன் நின்றிருந்த தேவநந்தினியை அவன் கண்டான். அவளது கண்களில் தெரிந்த அச்சத்தையும் அதே சமயம் கிராம மக்களின் மீதான அன்பையும் ஆலயத்தின் மீதான நம்பிக்கையையும் அவன் உணர்ந்தான். அவளது கைகளில் இருந்த பூக்களும் மூலிகைகளும் ஒருவித மெல்லிய ஒளியுடன் பிரகாசிப்பதைக் கண்டான். அவர்களது கண்கள் ஒரு கணம் சந்தித்தன. அந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் வேல் சிவாவின் மனதில் ஒரு புதிய உணர்வு ஒரு மெல்லிய அலைபோல் எழுந்தது. தேவநந்தினியும் வேல் சிவாவின் அமைதியான அதே சமயம் சக்தி வாய்ந்த இருப்பினால் ஈர்க்கப்பட்டாள். அவனது கண்கள் அவளுக்கு ஒருவித நம்பிக்கையை அளித்தன.
கபடயோகி வேல் சிவாவின் வருகையை உணர்ந்து தன் மாய வித்தைகளால் அவனைத் தாக்கத் தொடங்கினான். பல இருண்ட சக்திக் குண்டுகள் வேல் சிவாவை நோக்கிப் பாய்ந்தன. வேல் சிவா தனது உள் மனதில் இருக்கும் தெய்வீக ஒளியால் அந்த மாய வித்தைகளை முறியடித்தான். அவன் தனது சுவாசத்தைக் கட்டுப்படுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி, பிரபஞ்ச ஆற்றலை தனக்குள் ஈர்த்து அதை ஒரு பாதுகாப்பு வளையமாக உருவாக்கினான். காட்சி 5. ஆன்மீகப் போர், அன்பின் பலம். தேவநந்தினி தூரத்தில் இருந்து இந்த அதிசயத்தைப் பார்த்தாள். வேல் சிவா ஒரு புனிதமான தியான நிலையில் நின்று கொண்டே கபடயோகியின் தாக்குதல்களைத் தடுத்தான். அவன் தனது கைகளில் எந்த ஆயுதமும் இல்லாமல் வெறும் மனோசக்தியால் கபடயோகியின் மாயைகளை உடைத்தான். இது ஒரு ஆன்மீகப் போர், அங்கு மனம் மற்றும் ஆன்மாவின் பலம் உடல் வலிமையை விட மேலோங்கி நின்றது. கபடயோகி கோபமடைந்தான். அவன் ஒரு விஷம் கலந்த அம்பு ஒன்றை வேல் சிவாவை நோக்கியேதான். வேல் சிவா அதை தனது ஆன்மீகக் கவசத்தால் தடுக்க முயன்றான். ஆனால் அம்பு அவனது தோளில் ஒரு சிறு கீறலை ஏற்படுத்தியது. விஷம் அவனது உடலில் பரவத் தொடங்கியது. வேல் சிவாவின் கவனம் சிறிது சிதறியது. தேவநந்தினி இதைப் பார்த்து பதறிப்போனாள். அவளது உள்ளுணர்வு அவளை வழிநடத்த, அவள்தான் கொண்டு வந்திருந்த மூலிகைகளில் மிக சக்தி வாய்ந்த ஒன்றை எடுத்து, சிவாவே என்று உரத்த குரலில் அழைத்தாள். அவள் அந்த மூலிகையை வேல் சிவாவை நோக்கி வீசினாள். அந்த மூலிகை வேல் சிவாவின் காயம்பட்ட இடத்தில் பட்டது. ஒரு மெல்லிய நீல நிற ஒளி பரவியது. விஷத்தின் தாக்கம் குறையத் தொடங்கியது. வேல் சிவா அவளைப் பார்த்தான். அவனது முகத்தில் ஒரு மெல்லிய ஆனால் உண்மையான புன்னகை பூத்தது. அவளது உதவி அவனுக்கு மேலும் பலத்தையும் ஒரு புதிய நோக்கத்தையும் அளித்தது. அந்த கணம் அவர்களின் ஆன்மாக்கள் ஒருவருக்கொருவர் பிணைந்தன. வேல் சிவா தனது உள்நோக்கு சக்தியால் கபட யோகியின் மந்திரங்களின் மையப்புள்ளியைக் கண்டறிந்தான். அவனது உடல் முழுவதும் ஒரு புதிய ஆற்றல் பரவியது. அவன் ஒரு யோகியைப் போல் தனது கைகளை உயர்த்தி பிரபஞ்ச ஆற்றலை அக்னி தீர்த்தத்தில் செலுத்தத் தொடங்கினான். தீர்த்தம் மீண்டும் பிரகாசமாக ஜொலிக்கத் தொடங்கியது. கபடயோகியின் இருண்ட மந்திரங்கள் சிதறடிக்கப்பட்டன. கபடயோகி பலவீனமடைந்து ஒரு அலறலுடன் இருளுக்குள் மறைந்தான். காட்சி 6. அன்பின் தொடக்கம், ஒரு புதிய அத்தியாயம். அக்னி தீர்த்தம் மீண்டும் முழுமையாக பிரகாசித்தது. ஆலயத்தைச் சூழ்ந்திருந்த இருள் விலகியது. தெய்வீக ஒளி மீண்டும் பரவியது. அதே நேரத்தில் கிராமத்தின் நோய் நீங்குகிறது. வறண்ட நீர்நிலைகள் மீண்டும் நிரம்புகின்றன. பயிர்கள் செழிக்கின்றன. தேவநந்தினி மெதுவாக வேல் சிவாவின் அருகில் வந்தாள். அவளது கண்களில் நன்றியும் ஆச்சரியமும் கலந்திருந்தன. தேவநந்தினி மெல்லிய குரலில் சோகஸ்மைலி, உங்கள் சக்தி அபாரமானது. மூலிகைகள் உதவினவா? வேல் சிவா அவளது கண்களைப் பார்த்தான். அவனது அமைதியான குரலில் ஒரு புதிய உணர்வு கலந்திருந்தது.
வேல் சிவா, உங்கள் அன்பு நிறைந்த உதவியால் சக்தி பன்மடங்கு பெருகியது. நன்றி, தேவநந்தினி. அவர்களது கனல்கள் மீண்டும் சந்தித்தன. ஒரு புதிய அத்தியாயம், ஒரு ஆழமான பிணைப்பு அந்த நொடியில் தொடங்கியது. நாதர் ஆலயத்தின் உள்ளிருந்து வெளியே வருகிறார். அவர் அவர்களைப் பெருமையுடனும் ஒரு புன்னகையுடனும் பார்க்கிறார். நாதர், இந்த ஆலயம் அன்பின் சக்தியால் இன்னும் வலிமையடைகிறது. வேல் சிவா, தேவநந்தினி, உங்கள் வருகை இந்த ஆலயத்திற்கு ஒரு புதிய ஒளியைக் கொண்டு வந்துள்ளது. வேல் சிவா தேவநந்தினியுடன் இணைந்து அக்னி தீர்த்தத்தின் முன் நின்று பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்துகிறான். அவன் ஒரு புனித பாதுகாவலனாக தனது அடுத்த ஆன்மீகப் பயணத்திற்கு தயாராகிறான். ஆனால் இப்போது அவனது பயணத்தில் அன்பின் ஒளியும் சேர்ந்து கொள்கிறது. இது வெறும் ஒரு போர் அல்ல, இது தர்மத்தையும் அன்பையும் நம்பிக்கையையும் நிலைநாட்டும் ஒரு ஆன்மீக எழுச்சி.